Welcome friends, இந்த vlogல நான் புது வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சின vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்பயோ வந்துட்டேன், ஒரு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்து. பட் இருந்தாலும் என்னால் வீடியோ எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க முடியல. எடுத்த விளா வீடியோஸை வந்து ஒரு vlog-ஆ உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடு வந்து எனக்கு உண்மையாகவே ரொம்பவே பிடிச்சிருக்கு. காரணம் வந்து நமக்கு தேவையான செல்ஃப்ஸ் இருக்குது. அதே போல் வென்டிலேஷனும் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே பால் காய்ச்சிடலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் மொதல் நாள் வந்து வீடை பார்த்துட்டு சும்மா தொடச்சிட்டு போயிடலான்னு வந்தேன். வீடு மொதவே நீட்டாகவே இருந்தது. ரெண்டாவது ஹவுஸ் ஓனர் வந்து டாய்லெட்லாம் வந்து அர்பன்லேருந்து ஆள் வர வச்சு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு அதனால் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு. இருந்தாலும் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லையா, மொதல் நாள் வந்து ஒரு வாட்டி துடைக்கணும்னு தோணும். ஸோ அதான் வந்துட்டு சும்மா கூட்டிகிட்டு ஒரு மாப் போட்டுட்டு வெளியிலையும் தொடச்சிட்டு தான் போயிருந்தேன். போகும்போதே வந்து அந்த வீட்டுக்கே பழைய வீட்டுக்கே வாங்கிட்டு போயிட்டேன் பூஜை பொருட்கள் எல்லாமே. காலையில் ஒரு மூன்றரை மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு நாலு மணிக்கெலாம் நாங்கள் இந்த நாலு மணிக்கு முன்னாடியே இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் பக்கத்தில் தான். ஸோ அதனால் வந்து நாலு மணிக்கெலாம் வீட்டுக்கு இங்கே வந்துட்டோம். வந்துட்டு இந்த பூஜை அறையில் வந்து கொஞ்சம் படங்கள் மட்டுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலி நீங்கள் பழைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, அது கொஞ்சம் பூஜை அறை வந்து ரொம்பவே பெருசு, அதில் ரொம்ப படங்கள் வச்சுருந்தேன். இப்போ இந்த பூஜை அறை வந்து ரொம்பவே சின்னது. இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமான படங்கள் தான் இனிமேலும் வைக்க போகிறேன். இப்பையும் வந்து அன்னைக்கு வந்து பால் காய்ச்சுற அன்னைக்கு பாத்திரங்க, பால், அப்புறம் பூஜை பொருட்கள் இது எல்லாமே எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு மூணு கட்டப்பை ஆகிடுச்சு. என் பையன் அத்தனை மணிக்கு எந்திரிச்சு என் கூட எப்பயுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பான் என் பையன். அவனும் நானும் வந்துட்டு கடகடன்னு பால் காய்ச்சிட்டு போயிட்டோம். மொதல் நாள் சாயங்காலமே இந்த மாதிரி எல்லா பொருளுமே நாட்டு மருந்து கடையில் போயிட்டு தர்பையிலேருந்து ஜவ்வாது இது எல்லாமே சாமிக்கு தேவையானதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டேன். எப்பயுமே நம்மக்கிட்ட பூஜை பொருட்கள் வீட்டில் இருக்கும், இருந்தும் என்னமோ இன்னும் கொஞ்சம் வாங்கி புதுசாகவே எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு. அதே போல் இங்கே வந்து நான் ஒரு பக்கம் க்ளீன் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்ததுமே பாருங்கள், குழந்த எனக்கு சாமிக்கிட்ட வைக்க வேண்டியதுக்கான பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவனே உருளிலெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டான். இது வந்து மாக்கோலம் போடுறதுக்கு உள்ள கையில் ஒரு துணி வச்சுக்கிட்டு நம்ம மாக்கோலம் போட்டோன்னா தான் துணியில் நனைச்சிக்கிட்டு அதை பிழிஞ்சோன்னா தான் அந்த தண்ணி அப்படியே மாவு கரெக்டாக வரும். ஆனால் நான் வந்து நம்ம எவ்வளோ தான் மறக்காமல் எடுத்துகிட்டு வர்றது, எதையாவது ஒன்று மறந்துடுவோம் இல்லைங்களா. அந்த குட்டி துணி எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். இங்கே வந்ததுமே ஏர்லி மார்னிங் ஒரு துணியை கிழிக்கிறது எனக்கு வேண்டான்னு தோணுச்சு. அதனால் வெறும் விரல்லையே நான் வந்து கோலம் வச்சேன். அதை தான் அப்படியே உங்ககிட்ட காமிச்சேன். பூஜை அறைக்கிட்ட மாக்கோலத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து அங்கே கொஞ்சம் சின்னதாக கோலம் வச்சுட்டேன். நம்ம இந்த வீட்டில் வந்து முதல் முதல்ல விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறதுக்காக எல்லா விளக்குலையும் பசுநெய் ஊற்றி விளக்கேற்ற ரெடி ஆகிட்டேன். அதாவது புது விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாலே நெய் ஊற்றி விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த வீட்டுக்கு வந்து மொத மொதல் விளக்கேற்றுறோம். ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே பசு நெய் விட்டு பஞ்சுத்திரி எல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். அதே போல் நம்ம பால் காய்ச்சுறோம் அப்படின்னாலே நம்ம எப்படி சித்திரை கனி காணுதலுக்கு வைக்கிற மாதிரி தான்.
மஞ்சள், குங்குமம், தண்ணி, உப்பு, அப்புறம் அரிசி, தானியங்கள்லாம் கூட வைக்கலாம். ஸோ இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஜீனி இது எல்லாமே வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த பக்கம் பூஜை அறையும் ரொம்ப சின்னதாக இருக்க வாசி தனித்தனியாக வந்து இந்த அன்னபூரணி, அப்புறம் வெள்ளருக்கு விநாயகர், அப்புறம் கோமாதா இவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக வச்சோம்னா இடம் பத்தாதுன்னு அந்த டைமுக்கு ஒரு தட்டிலையே ம கொஞ்சம் பச்சரிசி பரப்பிட்டு அதில் வந்து எல்லாரையுமே ஒரே தட்டில் வச்சுட்டேன். நிலவாசப்படியிலையும் புதுசாக சின்ன அகலில் நெய் ஊற்றி விளக்கேற்றி வச்சுட்டேன். நிலவாசப்படிக்கு வெளியிலே மா மாக்கோலம் வச்சுட்டு எய்த்தாப்பில் கொஞ்சம் டெரஸ் இருக்குது, அங்கே வந்து கோல மாவில் கோலம் வச்சுட்டேன், கலர் கோல மாவில். இது எல்லாமே நாலே கால்குள்ளார கட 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 கடன்னு ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டேன். நமக்கு மொதவே பிளான்டாக வந்து க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டதால ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்ய முடிஞ்சது. இந்த தட்டில் தான் சொன்னேன், தட்டில் அரிசி பரப்பிட்டு வேல், அன்னபூரணி, அப்புறம் கோமாதா, அப்புறம் வெள்ளருக்கு விநாயகர் விநாயகர் இது எல்லாமே அதில் வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக பார்க்க போனால் வீட்டில் மொதல் நாளே வந்து வெள்ளி விளக்கு இது எல்லாத்துலேயுமே க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். நம்ம ஒரு பேக்கில் போட்டு இங்கே எடுத்துகிட்டு வரும்போது அந்த மஞ்சள் குங்குமம்லாம் காஞ்சி விழ ஆரம்பிச்சிடுச்சு. எது இதில் தான் விழுந்திருந்ததோ திரும்ப அதுக்கு இன்றைக்கி காலையில் இங்கே விளக்கு ஏற்றும் போது மஞ்சள் குங்குமம்லாம் திரும்பவும் வச்சேன். இது வந்து ஒரு கிண்ணத்தில் நம்ம எப்போயுமே கற்கண்டு கொஞ்சம் பிரசாதமாக வைப்போம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நேற்று பூ முதல் நாள் வந்து பூ வாங்கும்போது எனக்கு தாமரை பூ கிடச்சிது. ஆக்சுவலி நமக்கு எப்போயுமே வந்து லக்ஷ்மி நோம்பெல்லாம் பண்ணும்போது நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், தாமரை பூவுக்காண்டி ரொம்ப தூரம்லாம் தேடி போவேன். ஆனால் இந்த வீட்டுக்காக நான் பூ வாங்க போனப்போ தாமரை பூ இருந்தது. சரி, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்ச பூ அது. அதனால் இன்றைக்கி அந்த தாமரை பூ ரெண்டு கிடச்சது, அதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன். தர்பை வந்து நான் எப்போயுமே நமக்கு தீய சக்திகள் எதுவும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க, அது பழகிடுச்சு. ஸோ அதனால் நான் பூஜை அறையில் தர்பை எப்போயுமே வச்சுருப்பேன். அன்றைக்கி மொதல் நாளே கூட நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வரும்போதே தர்பையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நிலவாசப்படியிலையும் வச்சுட்டு பூஜை அறையிலையும் அந்த டோர்லையும் கட்டி விட்டுருந்தேன். நாலரை மணிக்குள்ளார பாலும் காய்ச்சிட்டு சாமிக்கு நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள்லாம் படித்து விநாயகர் அகவல் ஆரம்பித்து க சஷ்டி கவசம் இதெல்லாம் படித்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டேன்.
போற்றி, மகனாய் வித்தாய் மலர்ந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, மிகு தீக்காற்றாய் நின்றாய் போற்றி, கார்குளிராகக் கனிந்தாய் போற்றி, பகலவன் நிலவாய் பரந்தாய் போற்றி, நிகர்மீன் கணமாய் நிலைத்தாய் போற்றி, மழை பொழியவே வழி சேய் போற்றி, தலை செவி என்தோள் தலைவ போற்றி, திங்கட் சடையோன் செல்வ போற்றி, எங்கட்கருளும் இறைவா போற்றி, ஆறுமுக செவ்வேட்கு அன்னா போற்றி, சிறுகண் களிற்று திருமுக போற்றி, செம்பொன் மேனி செம்மாள் போற்றி, உம்பர் போற்றும் ஓம்பல் போற்றி, பண்ணிய விந்துகை பண்ணுவ போற்றி, எண்ணிய எண்ணிய திசைப்பாய் போற்றி, அப்பமும் அவலும் கப்புவாய் போற்றி, முப்பொறி நூல்மார்பு அப்பா போற்றி, எள்ளுருண்டை பொறியுருப்பாய் போற்றி, தெள்ளுரி தெவிட்டாத தேனே போற்றி, மூவர் மொழியிட மொழிந்தாய் போற்றி, தேவர்க்கரிய தேவா போற்றி, மாலுக்கரிய மதகரி போற்றி, பாலென கடல் நீர் பருகினோய் போற்றி. பேழை வயிற்று பெம்மான் போற்றி, ஏழை கிறங்கும் எம்பிறை போற்றி, அடியோர் உள்ளம் அமர்ந்தோய் போற்றி, அடிமலர் எம்தலை அணிவாய் போற்றி, திருநீற்றொளிச்ச வெம்மான் செம்மான் போற்றி, இருவேர் உருவ ஈசா போற்றி, உள்ளத்து இருளை ஒழிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கழி கரைப்பாய் போற்றி, நம்பியாண்டார் குரல் நல்லாய் போற்றி, எம்பிரான் அகை சென்றாய் போற்றி, உருவோர் உள்ளத்து ஒளியே போற்றி, பெருமாள் சுரக்கும் பெருமான் போற்றி போற்றி, குலைவேற சிவன்மடி குலவோய் போற்றி, நெடுஞ்சாலை உறும்பிரானே போற்றி, நரிச்செயலார்பால் நன்னாய் போற்றி, சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி, கள்ளும் கரைக்க வல்லோய் போற்றி, தொந்தி வயிற்று தந்தி போற்றி, முந்திய பொருள்களுக்கு முந்தியோய் போற்றி, ஐந்திகையுடைய ஐய போற்றி, ஐந்தொழிலாற்றும் அமர போற்றி, அருளால் அருள்வாய் ஆண்டவ போற்றி, தருவாய் மணமலம் தாராய் போற்றி, கயமுக அசுரனை காய்ந்தாய் போற்றி, மயலரும் இன்ப வாழ்வே போற்றி, ஆனையாய் புழுவாய் ஆனாய் போற்றி, பானை வயிற்று பரமே போற்றி, கடம்பொழி யானை கன்றே கடன் கன்றே போற்றி, வடமொழி அறிவின் வடனே போற்றி, பாலொடு தேனும் பருகுவோய் போற்றி, மேலொடு கீழாய் மெலிப்பாய் போற்றி, எய்ப்பில் வைப்பாய் இருந்தோய் போற்றி, மெய்ப்பொருள் வேழ முகத்தோய் போற்றி, நல்லார்க்கு எட்டும் நாதா போற்றி, பொல்லாமணியே புராதன போற்றி. விகன பவசரி வின பவ சரவண வீரா நமோ நம. ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் கிளியும் மடையுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரையும் கிளியும் நித்தம் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளியவ்வும்.
ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்ட மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலி மொதல் நாள் ஈவினிங்கும் ஈவினிங்லேருந்தும் ரைட்டு இன்றைக்கி பால் காய்ச்சுற அன்றைக்கும் ரொம்ப ஏர்லி மார்னிங்கும் என் பையனை எழுப்பும்போது உடனே எழுந்து, ஏன்னா அம்மா தனியாக போகணும் இருட்டில் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு என் கூடவே பத்திரமா அந்நேரத்துக்கும் வந்துட்டான் கிளம்பி. அவனுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது பாவம். ஒரு செவன் செவன் தேர்ட்டி போல் தான் இந்த வீட்டிலேருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு விளக்கெல்லாம் பெருசு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் கிளம்பினோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா விடிஞ்சதும் எடுத்தது தான் இந்த இந்த ஷார்ட்டு. இது ஒரு வீடியோவாக ஒரு சின்ன ஷார்ட்ஸ் கூட கோலம் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே என் பையனை கூப்பிட்டுட்டு வெளியில் போகிற வழியில் அப்படியே ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் அவனை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்க்கெல்லாம் பேசி அதுக்கப்புறமா தான் இங்கே எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் ஷிஃப்டிங்க்கான அந்த வீடியோ வந்து நேற்று விலாகாக சும்மா சின்ன விலாக் ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து பால் காய்ச்சினது அன்னைக்கு எடுத்த வீடியோஸை இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கரெக்டாக நாங்கள் சாப்பிட போன இடத்துலையும் பார்த்திங்கன்னா முருகர் தான். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடவுள் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நகர்த்துறதுன்னு நான் நினைக்கிறேன். நான் ஆழமாகவும் நம்புகிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.